நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதி, செயல் மற்றும் எதிர்வினை. Newton's third law of motion, action and reaction. நீங்கள் எப்போதாவது பீரங்கிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் எப்போதாவது பீரங்கி வெடிப்பை பார்த்திருக்கிறீர்களா? ஒரு பீரங்கி ஒரு ஷெல்லை சுடும் தருணத்தில் அது திடீரென்று பின்னோக்கி செல்கிறது. பீரங்கியின் உள்ளே ஒரு சிறிய வெடிப்பு ஏற்படுகிறது. இந்த வெடிப்பினால் உருவாக்கப்பட்ட விசை ஷெல்லை முன்னோக்கி செலுத்துகிறது. அதே நேரத்தில் இந்த விசைக்கு பதிலளிக்கும் விதமாக எதிர் திசையில் மற்றொரு விசை உருவாக்கப்படுகிறது. இந்த விசை பீரங்கியை பின்னோக்கி தள்ளுகிறது. இதை நன்றாக புரிந்து கொள்ள படகில் இருக்கும் ஒரு மாலுமியை பார்ப்போம். அவர் தன் துடுப்பை பயன்படுத்தி தண்ணீரை பின்னோக்கி தள்ளுகிறார். எதிர்வினையாக தண்ணீர் முன்னோக்கி ஒரு விசையை செலுத்துகிறது. இந்த விசை படகை முன்னோக்கி நகர்த்த உதவுகிறது. நீச்சல் வீரர்களும் அதையே செய்கிறார்கள். அவர்கள் மாலுமியைப் போலவே தங்கள் கைகளால் தண்ணீரை பின்னோக்கி தள்ளுகிறார்கள். மேலும் தண்ணீரிலிருந்து வரும் எதிர்வினை விசையும் அவர்கள் முன்னே செல்ல உதவுகிறது. நாம் நடக்கும்போது கூட அதையே செய்கிறோம். நம் கால்கள் தரையை கீழ்நோக்கியும் பின்னோக்கியும் தள்ளுகின்றன. மேலும் தரையிலிருந்து வரும் எதிர்வினை நாம் முன்னே செல்ல உதவுகிறது. ஆனால் தரை ஈரமாக இருந்தால் நம் கால்களால் வலுவான கிரிப்பை பெற முடியாது. அதனால் நாம் அதை சரியாக கீழ்நோக்கி தள்ள முடியாது. இயற்கையாகவே தரையில் சரியான விசையை செலுத்த முடியாவிட்டால் தரையால் எதிர்வினை விசையையும் வழங்க முடியாது. அதனால்தான் ஈரமான பரப்புகளில் நம்மால் சரியாக நடக்க முடியாது. மேலும் நாம் விசையை செலுத்த முயற்சிக்கும் போது இதன் விளைவாக நாம் சறுக்கி தடால் என்று கீழே விழுகிறோம். இப்போது ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கும் இந்த மனிதரை பாருங்கள். இவர் தனது கால்களால் சுவரை தள்ளுகிறார். அவர் சுவரில் விசையை செலுத்துகிறார். நாற்காலி மெதுவாக பின்னோக்கி நகர்கிறது. ஆனால் அது உண்மையில் அதன் இடத்திலிருந்து நகராது. ஆனால் நியூட்டனின் விதி சொல்வதை நாம் இப்போதுதான் பார்த்தோம். ஒரு மனிதன் சுவரை தள்ளினால் அந்த சுவரும் பதிலுக்கு அந்த மனிதனை தள்ளும். இப்போது இது சரியா என்று எப்படி கண்டுபிடிப்பது? அந்த மனிதனை சக்கரங்கள் கொண்ட நாற்காலியில் உட்கார வைப்போம். ஆ, இப்போது அவர் எளிதாக பின்னோக்கி நகர்ந்தார். ஆனால் அவர் ஒரு வழக்கமான நாற்காலியில் அமர்ந்தால் ஏன் அவர் நகரவில்லை?
ஏனென்றால் நாற்காலி தரையில் தள்ளிக் கொண்டிருந்தாலும் தரையின் உராய்வு அதை தடுத்து நிறுத்தியது. எனவே நாற்காலி அதன் இடத்திலிருந்து நகர முடியவில்லை. நாம் நாற்காலியில் சக்கரங்களை வைத்தவுடன் உராய்வு வெகுவாக குறைக்கப்பட்டு நாற்காலி சுதந்திரமாக நகர முடிந்தது. இந்த எல்லா உதாரணங்களிலும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை எவ்வளவு? எதிர்வினை என்பது செயலுக்கு சரியாக சமம். நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதி கூறுகிறது, ஒவ்வொரு செயலுக்கும் சமமான மற்றும் எதிர் எதிர்வினை உள்ளது. இன்னொரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். நீங்கள் அனைவரும் தீபாவளி ராக்கெட்டுகளை பார்த்திருப்பீர்கள். ராக்கெட்டுக்குள் இருக்கும் ரசாயனங்கள் எரியும் போது அவை கீழ்நோக்கி ஒரு விசையை செலுத்துகின்றன. மேலும் இந்த கீழ்நோக்கிய விசைக்கு எதிர்வினையாக ஒரு மேல் நோக்கிய விசை உருவாகிறது. மேலும் இந்த மேல் நோக்கிய விசையின் காரணமாக ராக்கெட் மேல் நோக்கி செல்கிறது. அதே கொள்கை கனரக விண்வெளி ராக்கெட்டுகளை ஏவுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பெரிய அளவிலான எரிபொருள் எரிக்கப்பட்டு கீழ்நோக்கி செலுத்தப்படும் ஒரு மிகப்பெரிய விசை உருவாக்கப்படுகிறது. இந்த கீழ்நோக்கிய விசைக்கு எதிர்வினையாக மேல் நோக்கிய விசை பயன்படுத்தப்படுகிறது. அதனால்தான் மிகவும் கனமான ராக்கெட்டுகள் கூட மெதுவாக மேல் நோக்கி உயரத் தொடங்குகின்றன. எரிபொருள் மேலும் மேலும் எரியும் போது அதிக விசை உருவாகிறது. இது ஒரு வலுவான எதிர்வினைக்கு வழிவகுக்கிறது. ராக்கெட் மேலும் மேலும் உயரமாக உயர்த்தப்படுகிறது. ஒவ்வொரு செயலுக்கும் சமமான மற்றும் எதிர் எதிர்வினை உண்டு. அதை மனதில் கொள்ளுங்கள். நீங்கள் அதை நினைவில் கொள்ளாமல் ஒரு துப்பாக்கியால் சுட முயற்சித்தால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று காத்திருந்து பாருங்கள்.